அவள்தான். யாரை பற்றிய நினைவை என் உள்ளத்திலிருந்தே நீக்கிவிடவும் அழித்துவிடவும் இத்தனை வருஷங்களாக சிரமப்பட்டு கொண்டு வருகிறேனோ அவளேதான். எல்லாமே பழைய கதை, தேய்ந்து போன கனவு. ஒரு மாத லீவில் சொந்த ஊரான தென்காசிக்கு போய்க் கொண்டிருக்கிறேன். திருவனந்தபுரம் எக்ஸ்பிரஸ் 20 நிமிஷங்கள் போல விருதுநகர் ஜங்ஷனில் நிற்கும் என்பது என் ஞாபகம். ஒரு கப் காஃபியை உள்ளே தள்ளிவிட்டு வரலாம் என்று இறங்கி ஸ்டால் பக்கமாக நடந்தேன். காசை தந்துவிட்டு திரும்பும் போதுதான் எதிர்பக்கம் பிளாட்பாரத்தில் நின்று கொண்டிருந்த திருநெல்வேலி போகும் வண்டியின் பக்கம் என் பார்வை சென்றது. ஆனால் ஏன் பார்த்தோம் என்று ஆகிவிட்டது. என் கண்களையே என்னால் நம்ப முடியவில்லை. நல்ல வேளை அவள் பார்வையில் நான் படவில்லை. அந்த இடத்தை விட்டு என் வண்டிக்கு போய் விட வேண்டுமென உடல் பரபரத்தது. நெஞ்சும் கால்களும் ஏனோ நடுங்கின. நெருப்புக்கோழியைப் போல கையிலிருந்த பத்திரிகையால் முகத்தை மறைத்து கொண்டேன். மெதுவாக நடந்தேன். அவள் எப்படி, ஏன் இங்கு வந்தாள், எங்கே போகிறாள்? எதிர்பாராமல் இப்படி ஒரு சந்திப்பா? 4 வருஷங்களுக்கு முன்பு அன்று பார்த்தது போலவே தான் இன்றும் இருக்கிறாள். இன்னமும் கூட கவர்ச்சியும் அழகும் கொஞ்சம் அதிகமாயிருப்பது போலத்தான் தோன்றுகிறது. ஒரு காலத்தில் அவளை மணம் செய்து கொள்ள இருந்தவன் நான். மனத்தில் கணக்கில்லாத இன்ப போதையை ஏற்றியிருந்தவள்தான். ஆனால் இப்போது எட்டாத பழமாக ஆகிவிட்டாள். இன்னமும் அவள் ரோஜா பூவைப் போல பார்வையை தடுத்து நிறுத்தும் ஒரு தனி மோகனத்துடன் தான் விளங்குகிறாள். எப்படியோ என்னிடமிருந்து பலகாத தூரம் தள்ளி போய்விட்டாள். இல்லை, தப்பு, நான் தான் ஒதுங்கி போய் எட்டா கையில் நின்றுவிட்டேன். அவளை குறை கூறுவதில் நியாயமே இல்லை. எல்லாமே என்னால்தான். ஆவலை கட்டுப்படுத்த முடியாமல் இன்னொரு முறை பார்த்தேன். எங்கோ என் மனதில் ஆழப் புதைந்து போன என் நினைவுகளை கிளப்பிவிட்டு அலை கழிக்கிறாளே, தான் மட்டும் நிம்மதியாக இப்போது இருக்கிறாளே. தாபம் என் மனதை அரித்தது. அன்று அவளை சகுந்தலாதான் பெயர். பெண் பார்க்க என் சகோதரியுடன் போய் வந்து ஒரு வாரமாகியிருக்கும். சம்மதத்தை கூட ஜாடையாக அன்றே அவள் வீட்டாருக்கு புரிய வைத்து விட்டுதான் கிளம்பினோம். பரபரப்பாக அவள் வீட்டில் இயங்குவதாகவும் கல்யாணத்துக்கு நாள் குறிக்க ஏற்பாடுகள் தீவிரமாக அங்கே நடப்பதாகவும் என் மைத்துனர் ஃபோன் பண்ணியிருந்தார். அப்படியே ஒருவித இன்ப லாகிரியில்தான் நான் மிதந்து கொண்டிருந்தேன். அன்று மாலை வெளியே கிளம்பலாம் என்று வாசலுக்கு வந்து கதவை பூட்டினேன். திரும்பிய போது திடீரென்று ஒரு ஆள் முன்பின் பார்த்திராத பரிச்சயமில்லாத ஒரு ஆசாமி தயங்குபவர் போல நின்று என்னையே பார்த்தார். புரியவில்லை. உங்களை பார்க்கத்தான் வந்தேன், ஆனால்.
எனக்கு தூக்கி வாரி போட்டது. யார் இது? பார்த்தால் யாசகத்துக்கு வந்திருப்பவனைப் போல தெரியவில்லை. நல்ல உயரம், கம்பீரமான கலை பொருந்திய முகம். என்னையா? என்ன விஷயம்? நான் வெளியே கிளம்பி. புரிகிறது, அதனால்தான் இங்கேயே நிறுத்தினேன். கதவை வேறு பூட்டிவிட்டீர்கள். எதுவானாலும் பரவாயில்லை, சொல்லுங்கள் என்றேன். அந்த ஆசாமியின் முகம் கெஞ்சிற்று. உள்ளே போவோம் என்று கைஜாடை செய்தது. அரை மனதுடன் தான் பூட்டை திறந்தேன். உள்ளே நான் நுழைந்ததும் பின்னாலேயே ஆசாமி நிழல் போல வந்தான். நாற்காலியை காட்டினேன். உட்கார்ந்தான். சுற்றுமுற்றும் பார்த்தான். சொல்ல வந்ததை இங்கே தாராளமாக பேசலாம் என்றேன் ஆரம்பித்து வைப்பது போல. சார் வந்து சகுந்தலாவை. சட்டென நிமிர்ந்து ஆளை நேரே பார்த்தேன். நீங்கள் கல்யாணம் செய்து கொள்வதாக நிச்சயமாகி ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. எனக்கு எப்படி தெரியும் என்று நீங்கள்? எனக்கு அதிர்ச்சி. யார் இந்த ஆசாமி? உங்கள் சந்தேகம் எனக்கு புரிகிறது. எனக்கு எல்லாமே தெரியும். தயவு செய்து பொறுமையாக. உடல் முழுவதும் ஜிவ்வென்று சமுத்திர அலை போல் சத்தம் பாயும் ஒரு உணர்வு எனக்கு. சுதாரித்து கொண்டேன். குறுக்கே ஏதும் பேசாமல் காது கொடுத்து கேட்டு விடுவது என்கிற முடிவுக்கு வந்துவிட்டேன். எதனாலும் முழுக்க கேட்டு விடுவது நல்லதுதானே. Thanks sir. இந்த சகுந்தலாவுக்கு ரமணி என்று ஒரு இளைஞனிடம், அவன் எனக்கும் நண்பன்தான், ஈடுபாடு உண்டு. காதல் என்றும் சொல்லலாம். இருவரும் மணம் செய்து கொள்வதாக தீர்மானம் செய்திருக்கிறார்கள். அடுத்த சாக் எனக்கு. பேச்சாது நெருப்பு ஜுவாலை போலல்லவா ஒவ்வொரு வார்த்தையும் வருகிறது. அதன் தகிப்பை என் உடல் அணு அணுவாக உணர்ந்தது. சார், முன்னதாக நான் சகுந்தலாவின் உறவுக்காரன். அதை சொல்லிவிடுகிறேன். உங்கள் சந்தேகம் சற்று குறையலாமல்லவா? என் அசாதாரண மௌனம் அவனுக்கு என்ன உணர்த்தியதோ, எதை புரிய வைத்ததோ. அவள் பெற்றோர்களுக்கும் இது ஜாடை மாடையாக தெரியும். ஆனால் இதில் அவர்களுக்கு உடன்பாடு இல்லை. காரணம், அந்த இரண்டு குடும்ப பெரியவர்களுக்கும் எப்போதோ எதனாலோ சற்று மனஸ்தாபம். சிநேகமும் பழக்கமும் அறவே நின்றுவிட்டது. கடைசி சமயத்தில் எங்கே ரமணி வந்து காரியத்தை கெடுத்து விடுவானோ என்று இவர்களுக்கு பயம். விவகாரத்தை சட்டுப்புட்டென்று முடித்து புருஷன் வீட்டுக்கு அவளை அனுப்பிவிட துடியாக நிற்கிறார்கள். என் மௌனம் கலைந்தது. இவன் சொல்வதெல்லாம் உண்மையா? அப்படியா? பின் பெண் பார்க்க என்னை வரவழைத்தது அவளுக்கு முன்னதாக தெரியாதா? அப்போது ஏன் முழுவதுமே?
அதில்தான் சார் அவள் சாமர்த்தியம். வெறும் நடிப்பு. பெற்றவர்கள் மனம் கோணக்கூடாதே என்கிற ஆதங்கம், அதே சமயம் தன் எண்ணமும் நிறைவேற வேண்டும், இந்த நினைப்புதான் அவளுக்கு. உருகிப்போனால் தன் நிலையை என்னிடம் மட்டும் சொன்னாள். பெண் பார்க்கும் படலத்துக்கு ஒப்புக்கொள்வது போல நாடகமாடி சமாளித்து விடலாம் என்று நான் தான் தைரியம் சொன்னேன். பிறகு எப்படியாவது சமாளித்து விடலாம் என்பது என் யோசனை. என்ன சார் இதெல்லாம் ஒரு விளையாட்டா உங்களுக்கெல்லாம்? என் பேச்சின் உஷ்ணம் அவனை பலமாக தாக்கி இருக்க வேண்டும். சார், தயவு செய்து கோபப்படாதீர்கள். தன் குடும்பத்துக்கு அனாவசியமாக ஒரு கெட்ட பெயர் வருவதை அவள் விரும்பவில்லை. கூடிய சீக்கிரம் தன் பெற்றோரிடம் மன்றாடி கெஞ்சி அழுது சிரித்து ஏதாவது செய்து தன் விருப்பத்துக்கு இணங்க வைத்து விடலாம் என்று திடமான நம்பிக்கை சார் அவளுக்கு. ஆனால் இப்போது என்னை மாப்பிள்ளையாக்கிக் கொள்ள வீட்டில் தீவிரமாக ஏற்பாடுகள் நடந்து வருவதால் பயந்து விட்டாளாக்கும். இதுதான் சார் உண்மை. ரமணியும் ஊரில் இல்லை, கல்கத்தாவில் இருக்கிறான். எனக்கு ஃபோன் செய்து எப்படியாவது நல்லதனமாக உங்களிடம் பேசி இதை தடுத்து நிறுத்தும்படி கூறினான். அதனால்தான் உங்களிடம் இப்போது ஓடி வந்திருக்கிறேன். ஆத்திரம், ஏமாற்றம், வெறுப்பு எல்லாமாக என் மனதில் நிரம்பி வழிந்தன. இதை நிரூபிக்க உங்களால் முடியுமா? சகுந்தலாவை விட்டே சொல்ல சொல்கிறேன் சார், போதுமா? மீண்டும் ஒரு அதிர்ச்சி எனக்கு. அவன் அடங்கி விடுவான் என நான் நினைத்தேன். மாறாக என்னை மடக்கிவிட்டான். தயவுசெய்து திருச்சிக்கு ஒரு நடை வாருங்கள். நீங்கள் இருவரும் சந்தித்து 2 நிமிஷம் பேசிக்கொள்ளும் சந்தர்ப்பம் ஒன்றை எப்பாடுபட்டாவது நான் ஏற்பாடு செய்து தருகிறேன். அது விபரீதமாக செய்யத்தகாத ஒரு காரியமாக எனக்கு பட்டது. ஏன் அவளது பெற்றோர்களையே நான் கேட்டால் என்ன? அவன் திடுக்கிட்டு போனான். சார், கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன், அப்படி ஏதேனும் அவசரப்பட்டு செய்து காரியத்தை கெடுத்து விடாதீர்கள். கவரிமான் போல சார் அவள். பெற்றவர்கள் எதிரில் கௌரவ குறைவாக பேசவோ நடக்கவோ மாட்டாள். அவளை எனக்கு நன்றாக தெரியும். கூண்டு புலி போல அறையில் குறுக்கும் நெடுக்குமாக நிம்மதியின்றி நான் நடந்தேன். ஒன்றுமறியாத நல்லவரான நீங்கள் இந்த பாவத்தை கட்டிக்கொள்ள வேண்டுமா? அதை தடுத்து நிறுத்தத்தான் அவசரமாக வந்திருக்கிறேன். ப்ளீஸ் புரிந்து கொள்ளுங்கள். ஆசாமி போய்விட்டான். அவன் வேலை முடிந்தது. பலிக்கும் என்கிற முழு நம்பிக்கையுடன் அவன் போவது எனக்கு நன்றாகவே புரிந்தது. அவனை நிறுத்தி வைத்து இன்னமும் ஏதேதோ கேட்க வேண்டுமென்று நான் நினைத்தேனே தவிர செயலில் காட்ட முடியாமல் போய்விட்டது. எதுவோ என்னை தடுத்து நிறுத்திவிட்டது. அவன் சொன்னது உண்மையாக இருக்குமோ? அப்படியானால் அந்த ரமணிக்கும் அவளுக்கும் நிஜமாகவே அத்தனை ஈடுபாடு இருக்குமானால் நீ ஒதுங்கிக் கொள்வதுதான் முறை. உண்மையான பிரியத்துக்கு குறுக்கே சுவர் போல நீ நிற்பதும் செயல்படுவதும் நியாயமல்ல. அதனால் உனக்கும் நிரந்தரமான நிம்மதியும் அமைதியான குடும்ப வாழ்வும் பொய்யாகிவிடும். உள்ளே என் மனம் இரைந்து பேசுகிறது. என் காதுகளிலேயே அது விழுந்தது.
இது வெறும் வதந்தியா அல்லது உண்மையா? அதை தெரிந்து கொள்ள வேண்டுமென்ற துடிப்பு மட்டும் உறுத்தி கொண்டே இருந்தது. ஆம், நிச்சயமாக அதை செய்தாக வேண்டும். மறுநாள் காலை திடீரென நான் வந்து இறங்கியதும் திருச்சியில் அக்கா வீட்டில் ஆச்சரியப்பட்டு போனார்கள். மெதுவாக நான் வந்ததன் காரணத்தை சொன்னபோது அவர்கள் கலவரப்பட்டுத்தான் போனார்கள். 3 பேருமாக வெகு நேரம் பேசினோம். பிறகு அக்காள் புருஷன் ஒரு தீர்மானத்திற்கு வந்தார். அதன்படி நான் மட்டும் அன்று மாலை பொன்மலைக்கு போக வேண்டும். பெற்றோர்களின் சம்மதத்துடன் அந்த பெண்ணிடம் தனிமையில் 2 வார்த்தைகள் பேச வேண்டும். கேள்விப்பட்டது உண்மையா என்பதை அவளிடமிருந்தே ஊர்ஜிதம் செய்து கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால் ஓசைப்படாமல் திரும்பி வந்து விட வேண்டும். அவள் தகப்பனாருக்கு அக்காள் புருஷன் பின்னர் தக்கபடி பதில் கூறிவிடுவார். இதுதான் திட்டம். பூசணிக்காயை போட்டு உடைப்பது போல இல்லாமல் கண்ணியமாக காதும் காதும் வைத்தாற் போல விஷயத்தை முடித்து விடுவதில் ஒரு ரசாபாசமும் அவமரியாதையும் இல்லையல்லவா? அவர்கள் வீட்டை அடைந்த போது இருட்டிவிட்டது. வாசலிலேயே நின்றிருந்த அந்த பெண் என்னை பார்த்ததும் திடுக்கிட்டது போல எனக்கு பட்டது. அடுத்த கணம் துள்ளி உள்ளே ஓடிவிட்டாள். படியேறி உள்ளே போனேன். பெரியவரும் அவர் மனைவியும் வராந்தாவுக்கே வந்து விட்டார்கள். அவர்கள் முகத்தில் ஒரு திகைப்பு, ஆச்சரியம். வாருங்கள், உள்ளே வாருங்கள். அவர் பேச்சே திணறித்தான் வந்தது போல எனக்கு தோன்றியது. ஊரிலே எல்லோரும் சௌக்கியந்தானே? ஓரிரண்டு நிமிஷங்கள் என்ன பேசுவது என்று புரியாமல் மூவருமே திகைத்தோம். விஷயத்தை எப்படியாவது ஆரம்பித்து விட வேண்டும் என்கிற துடிப்பு எனக்கு. என்ன சாப்பிடுகிறீர்கள்? காப்பி? தலையை அசைத்துவிட்டு கையமர்த்தினேன். உட்கார்ந்தேன். எதிரே இருந்த நாற்காலியில் அவரும் அமர்ந்தார். நான் வந்த விஷயம் சொல்லுங்கள். மென்று விழுங்கிக் கொண்டுதான் என்னால் பேச முடிந்தது. ஒரு சின்ன வேண்டுகோள். என்ன? உங்கள் பெண்ணுடன் தனியாக ஒரு 5 நிமிஷம் பேச வேண்டும். அனுமதி கொடுங்கள். எப்படி தைரியமாக பேச முடிந்தது என்பது எனக்கே வியப்புதான். பெரியவர் முகம் கன நேரம் என்னவோ போல மாறிற்று. சுதாரித்து கொண்டார். என்ன கேட்க வேண்டுமானாலும் என்னிடம் சொல்லுங்கள். நான் உள்ளே போய் அவளை கேட்டு வந்து பதில் சொல்கிறேன். அதற்குள் அவருக்கு வியர்த்து விட்டது. கதவிடுக்கு வழியே 2 கண்கள் என்னை துளைப்பதை என் உடல் உணர்த்திற்று. ஒன்றுமில்லை, சும்மாத்தான் என்று மழுப்பினேன் நான். புடவை தலைப்பை நன்றாக இழுத்து போர்த்தி கொண்டு அந்த அம்மாள் சகுந்தலாவின் தாயார்தான் உள் வாசற்படியிலிருந்து மிகுந்த அடக்கத்துடன் பேசினாள். நம்ம குடும்பத்தில் இதுவரையில் அம்மாதிரி நடந்து வழக்கமில்லை போலிருக்கிறதே. கல்யாணமாவதற்கு முன்பு புது மனிதரிடம் பேசி பழகுவது நமக்கு கௌரவ இல்லை என்று எனக்கு படுகிறது. அவரிடம் சொல்லுங்களேன். கணவனை பார்த்துதான் அவள் பேசினாள். ஆனாலும் சமாசாரம் எனக்குத்தானே. இதில் தவறு எதுவும் இருப்பதாக தெரியவில்லை எனக்கு என்றேன் அசட்டுச் சிரிப்புடன்.
தவறுக்காக இல்லை, ஆனால் உங்களுக்கு என்ன பேச வேண்டும் என்னிடம் சொல்லுங்களேன். நான் சகுந்தலாவிடம் கேட்டு பதில் வாங்கி வருகிறேன். சாதாரணமாகத்தான் கேட்டார் அவர். மன்னிக்க வேண்டும், நேரே தனிமையில் பேச வேண்டும் என்பதுதான் என் விருப்பம் என்றேன் தீர்மானமாக. தம்பதிகளின் முகக்குறி மாறியது போல எனக்கு பட்டது. நேரம் நகர்ந்தது. தொண்டையை கனைத்து விட்டு கொண்டு தைரியத்தையெல்லாம் வரவழைத்தேன். சரி, அப்போது நான் வருகிறேன். என்னுடைய இந்த சிறிய ஆசையை கூட பூர்த்தி செய்யாத இடத்தில் சம்பந்தம் செய்து கொள்வது என்பது என் வரையில் யோசனைக்குரிய விஷயமாகத்தான் இருக்கிறது. எனக்கு உங்கள் பெண்ணை மணக்க பிராப்தமில்லை என்றுதான் தோன்றுகிறது. நமஸ்காரம் என்று பளிச்சென்று கேலியாக சொல்லிவிட்டு எழுந்தேன். அவர்கள் ஏன் மறுக்க வேண்டும் என்னுடைய இந்த சிறிய வேண்டுகோளுக்கு? அப்படியானால் நான் கேள்விப்பட்ட வதந்தி அவ்வளவும் உண்மைதானா? இல்லை, கௌரவத்துக்கு பழுது வரக்கூடாதே என்பதற்காகத்தான் அப்படி நடந்து கொண்டார்களா? வாசற்படி இறங்கும்போது ஆவல் கட்டுக்கடங்காமல் என்னையும் மீறி கண்கள் உள்பக்கம் திரும்பின. அந்த பெண், இவ்வளவுக்கும் காரணமானவள், அறையை விட்டு கூடத்துக்கு வந்து என்னையே கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தாள். ஒரு வினாடி நின்று நிதானமாக பார்த்தேன். அவள் விழிகளில் நன்றியுணர்ச்சி பிரதிபலிப்பது போன்ற ஒரு பிரமை எனக்கு உண்டாயிற்று. கடைசியில் கல்யாணம் நின்றுதான் போயிற்று. எனக்கும் அன்று முதற்கொண்டே நிம்மதியும் போய்விட்டது. தியாகம் செய்ததாக பெருமைப்பட்டு கொண்டேனே ஒழிய தியாகி ஒருவனுக்கு இருக்க வேண்டிய மன அமைதி மட்டும் எனக்கு ஏனோ வரவே இல்லை. அவளை பற்றிய சிந்தனைகளையே அகற்றும் நோக்கத்துடன் தான் வடநாட்டில் ஒரு உத்தியோகத்தை தேடிக்கொண்டு உயிருக்குயிரான சகோதரியின் வார்த்தையையும் தட்டிவிட்டு போய்விட்டேன். 4 வருஷங்களுக்கு பிறகு இப்போதுதான் தெற்கேயே வருகிறேன். முதன்முறையாக எத்தனை நாட்கள் கழித்து அவளை பார்க்கிறேன். அதுவும் பொன்மலை எங்கே, விருதுநகர் எங்கே? அவள் எங்கு போகிறாள்? ரயில் கூவென்று கத்தியதில் கல் விழுந்த காக்கை கூட்டம் போல என் சிந்தனைகள் சிதறி ஓடிவிட்டன. இரு வண்டிகளும் ஏக காலத்தில் கிளம்பின. ஸ்டேஷனிலிருந்து நீண்ட தூரம். இரண்டு இருப்பு பாதைகளும் அருகருகே செல்கின்றன என்பது எனக்கு தெரியும். அவளை இன்னொரு முறை பார்த்தால் என்ன? என் ஆதங்கத்தை உணர்ந்தது போல நான் செல்லும் வண்டி வேகத்தை அதிகப்படுத்தி கொண்டது. ஜன்னல் வழியே நான் எதிர்வண்டியை பார்த்து கொண்டிருந்தேன். இரு ரயில்களிலும் இருக்கும் சிறுவர்கள், ஏன் பெரியவர்களும் கூடத்தான் குதூகலமாக கையை ஆட்டிக்கொண்டு இந்த போட்டியில் எந்த ரயில் ஜெயிக்கும் பார்க்கலாம் என்ற ஆவலுடன் இருந்தனர். இதோ அவளிருக்கும் பெட்டி நெருங்கிவிட்டது. இருவரும் நேருக்கு நேர் சந்தித்தோம். ஒரு கணம், ஆம், ஒரு கணம்தான் இருவர் விழிகளும் கலந்தன. என்னை தெரிந்து கொண்டாள் என்பதை அந்த கண்களில் தோன்றி மறைந்த திகைப்பு காட்டி கொடுத்து விட்டது. சில வினாடிகள் தான் பார்க்க முடிந்தது என்றாலும் அந்த காட்சி என் மனத்தின் ஆழத்தில் பதிந்துவிட்டது. ஜன்னலோரமாக சகுந்தலா, அவள் மடியில் அதே ஜாடையில் அவளுடைய அச்சே போன்ற தங்க விக்கிரகம். குழந்தைதான். அருகே அவளை அணைத்தாற்போல ஒரு வாலிபன் கணவனாகத்தான் இருக்க வேண்டும். இவ்வளவுதான் நான் பார்த்தது. என் மனக்குழப்பம் அதிகமானதுதான் மிச்சம். இவ்வளவு நாட்களுக்கு பிறகு ஏன் என்னுடைய கண்களில் அவள் தென்பட்டாள் என்று வேதனையடைந்தேன். ஆனால் பிசகு என் மீதுதானே. புண்ணை கீறி ஆற்றுவது போல அப்பொழுதே துணிந்து உண்மையை அவர்களிடமே கேட்டு அறிந்து கொண்டிருந்தால் ஒருவேளை அவள் என்னுடையவள் ஆகியிருப்பாளோ என்னவோ, யார் கண்டது? ரோஜா மலரின் காம்பிலுள்ள முள் போல அந்த வதந்தி. ஆம், நிச்சயமாக தெரியாத வரையில் உண்மை என்றோ அல்லது அபவாதம் என்றோ எவ்வாறு கூற முடியும்? அந்த வதந்தி நான் அவளை அடையும் வழியில் நின்றது. முள்ளுக்கு பயந்து நான் மலரை விட்டே எட்டிப்போய் நின்று கொண்டேன். யாரோ ஒருவன் லாவகமாக ரோஜாவை பறிக்கத் தெரிந்த அல்லது முள்ளையும் லட்சியம் செய்யாமல் அதை முரட்டுத்தனமாக கிள்ளி எடுத்தவனே இப்போது அந்த ரோஜாவின் சுகந்தத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். கொடுத்து வைத்தவன். சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.